ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பேச போகிறத கேளுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலைல டெய்லியும் நான் 4 o'clock எழுந்து எங்கள் அப்பா கூட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஷூலாம் போட்டுன்னு கிரவுண்டுக்கு போயிட்டு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஜாகிங் பண்ணுவேன், ஸ்ப்ரிண்ட் ஓடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அதை பண்ணுவேன்.
சொல்லுவார்.
எனக்கு டெய்லியும் போகிறது ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் அப்பா சொன்னார், இது எல்லாமே நம்ம ஹெல்த்துக்கு தாண்டா பண்ணுறோம், அதனால ஹெல்த்தியாக இருக்கதா அப்பா எல்லாருக்குமே உங்களுக்கு தேவையான மூவ்மெண்ட் எஜுகேஷன்லாம் கூட அப்பா சொல்லிட்டாரு.
எக்ஸசைஸ் சொல்லிட்டாரு. நான்
4 o'clock எழுந்தோடனே பிரெயின் எல்லாம் நல்லா ஆக்டிவாக இருந்தது. ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தேன் நான். நீங்கள் கூட 4 o'clock இல்லைன்னா 5 o'clock கூட எழுந்துருங்க. நல்லா பிரெயின் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். ஹெல்த்தியாக இருக்கதா அப்பா எல்லாருக்குமே கிரவுண்டுக்கு போகிறேன், ஜாலியாக ஜாக்கிங் ஓடுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஹெல்த்தியாக இருக்கேன்.
எக்ஸசைஸ் சொல்லிட்டாரு.
ஸோ உங்களுக்கு ஹெல்த்து நல்லா பார்த்துக்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுறுசுறுப்பா.
உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே லிங்க்ல பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க, அதை பார்க்கலாம். Thank you.